வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் புரட்டாசி சனிக்கிழமைகளில் மாவிளக்கு ஏன் ஏற்றுகிறோம் மற்றும் அம்மன் கோவில்களில் மாவிளக்கு போடும் வழக்கம் அது ஏன் என்று நாம் இன்றைக்கி விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாரம்பரியமாக சடங்குகள் என்று நாம் தீபம் ஏற்றுகிறோம். அதாவது சடங்குகள் வழிமுறையாகவும் மற்றும் தீபங்களை பாரம்பரியமுகமாகவும் மற்றும் வழிமுறை வழிமுறையாக நம்ம தீபங்கள் ஏற்றிக்கொண்டே வருகிறோம். மற்றும் குல தெய்வம் மற்றும் பிற இஷ்ட தெய்வங்களுக்கு, குறிப்பிட்ட தெய்வங்களுக்கு நாம் போடும் தீபமே மாவிளக்கு தீபமாகும். அதாவது இந்த மாவிளக்கு என்பது பாரம்பரியமாக வருகிறது, தொன்று தொட்டு வருகிறது. சிலர் வீட்டில் புரட்டாசி சனிக்கிழமை அன்று மாவிளக்கு ஏற்றும் வழக்கம் உள்ளது. அல்லது கோவில்களில் சென்று நம்ம மாவிளக்கு போடலாம். மற்றும் தை ஆடி மாதத்தில் அம்மன் கோவில்களுக்கு நம்ம சென்று மாவிளக்கு ஏற்றலாம். அம்மனை வழிபட்டு மனதார நினைத்து அம்மனுக்கு மாவிளக்கு போட்டு தூப தீபம் காண்பித்து அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் நம்முடைய கோரிக்கைகள் அப்படியே நிறைவேறும் என்பது ஐதீகம். அதே போன்று புரட்டாசி சனிக்கிழமைகளில் நான்கு புரட்டாசி சனிக்கிழமை முழுவதும் சிலர் வீடுகளில் மாவிளக்கு போடுவார்கள். சிலர் நான்கு புரட்டாசி சனிக்கிழமைகளில் ஏதாவது ஒரு புரட்டாசி சனிக்கிழமையை தேர்ந்தெடுத்து மாவிளக்கு போட்டு விஷ்ணு பகவான் அல்லது வெங்கடேச பெருமாளுக்கு துளசி மாலையை அணிவித்து துளசி தீர்த்தம் செய்து பானகம் செய்து மாவிளக்கை ஏற்றுவார்கள். இது சிலர் வீடுகளில் வழக்கமாக கொண்டுள்ளார்கள். பக்தர்கள் கோவில்களில் அம்மன் முன்னாடி மாவிளக்கு ஏற்றி தன்னுடைய கோரிக்கைகளை வைக்கிறார்கள். அதன் மூலம் அம்பாளும் அவர்களுக்கு பதிலளித்து அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்றுகிறது. அதே போன்று புரட்டாசி சனிக்கிழமை அன்றும் மாவிளக்கு ஏற்றி நம்முடைய கோரிக்கையை பகவானிடம் வைத்தால் நம்முடைய கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும் என்பது ஐதீகம்.
சிலர் நோய்கள் தீர வேண்டும் என்று சில வேண்டுதல்களை வைத்து அம்மன் முன்னாடி அல்லது வெங்கடேச பெருமாள் முன்னாடி வேண்டிக் கொண்டு மாவிளக்கு ஏற்றுகிறேன் என்று அவர்கள் கோரிக்கை வைத்து மாவிளக்கு ஏற்றி வழிபடுகிறார்கள். மாவிளக்கு ஏற்றி அவர்களுடைய நேர்த்திக்கடனை முடித்து கொள்கிறார்கள். இந்த மாவிளக்கு அற்புதமான விளக்கு. அதாவது அரிசி மாவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரையை நன்றாக கலந்து நெய் ஊற்றி நன்றாக பிசைந்து ஏலக்காய் தூளை போட்டு நடுவில் ஒரு குழி போன்று இரண்டு தீபங்கள் பஞ்சுத்திரி போட்டு நாம் ஏற்ற வேண்டும். அதாவது புரட்டாசி சனிக்கிழமை அன்று நம்முடைய பூஜை அறையில் வெங்கடேச பெருமாள் முன்னாடி அல்லது உங்களுடைய குல தெய்வம் எதுவாயிருந்தாலும் அந்த குலதெய்வத்தை மனதார நினைத்து மாவிளக்கை ஏற்றி உங்களுடைய கோரிக்கைகளை வைக்க வேண்டும். பின் வெங்கடேச பெருமாள் அல்லது உங்களுடைய குலதெய்வம் யாராக இருந்தாலும் அதை மாவிளக்கை ஏற்றிக்கொண்டு நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவார்கள் என்பது ஐதீகம். மாவிளக்கு ஏற்றுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மற்றும் வீட்டில் நம்ம மாவிளக்கு ஏற்றி நம்முடைய குலதெய்வத்தை வழிபட்டால் அந்த வீட்டில் சுபிட்சம் ஏற்படும் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் மற்றும் கிரகப்பிரவேசம் மற்றும் சீமந்தம் மற்றும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும் போன்ற பல சுப நிகழ்ச்சிகள் அந்த வீட்டில் நடைபெறும் என்பது ஐதீகம். வீட்டிலோ அல்லது கோவில்களிலோ இஷ்ட தெய்வத்தின் எதிரே வாழை இலையை பரப்பி அரிசி மாவை நாம் பரப்பி அந்த அரிசி மாவில் நெய் ஊற்றி பிசைந்து மாவிளக்கு ஏற்றி பிரதட்சணமாக சுற்றி வர வேண்டும். அதுதான் மாவிளக்கு வழிபாட்டு முறையாகும். மற்றும் மாவிளக்கு ஏற்றுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மாவிளக்கு என்றாலே அற்புதமான விளக்கு. மற்றும் அந்த மாவிளக்கு அமர்ந்த பிறகு தீபம் ஏற்றி சிறிது நேரம் கழித்து நம்ம அந்த மாவிளக்கை பிரசாதமாக அனைவருக்கும் கொடுக்கலாம். சிலர் கோவிலில் மாவிளக்கு ஏற்றும் போது அந்த மாவிளக்கை கோவிலுக்கே கொடுத்துவிட்டு வருவார்கள். அப்படியும் செய்யலாம்.
சிலர் வீடுகளில் ஆடி மாதம், தை மாதம் போன்ற மாதங்களில் வெள்ளிக்கிழமை அன்று அம்பாளுக்கு மாவிளக்கு போடும் சம்பிரதாயமாகவே வைத்திருக்கிறார்கள். வெள்ளிக்கிழமையன்று அம்மனுக்கு விளக்கு ஏற்றும் பொழுது மாவிளக்கு தீபமும் ஏற்றுகிறார்கள். மற்றும் புரட்டாசி சனிக்கிழமைகளில் வெங்கடேச பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றி மற்றும் அவர்களுடைய குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் அந்த குலதெய்வத்தை நினைத்து மாவிளக்கு போடும் வழக்கம் இருக்கிறது. புரட்டாசி சனிக்கிழமை மாவிளக்கு மிகவும் அற்புதமான வழிபாட்டு விளக்காகும். மற்றும் மாவிளக்கு போடும் போது பல நன்மைகள் குடும்பத்தில் ஏற்படும். பல சுபிட்சம் மற்றும் பல அற்புதமான வளர்ச்சிகள் குடும்பத்தில் ஏற்படும். மாவிளக்கு போடும் வீடுகளில் கிரகப்பிரவேசம் மற்றும் குழந்தைகளுக்கு காது குத்தல், சீமந்தம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஏராளமான பல நன்மைகள் அந்த வீட்டில் உண்டாகும். அஷ்ட ஐஸ்வர்யமும் உண்டாகும். நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டில் சூழ்ந்திருக்கும். மாவிளக்கு மிகவும் மகத்தான விளக்காகும். உங்களுடைய குல தெய்வத்தை நினைத்து மாவிளக்கு போடுவதால் பல அற்புதமான நன்மைகளும் குடும்ப வளர்ச்சியும் ஏற்படும். குலதெய்வத்தை நினைத்து மாவிளக்கு ஏற்றுவதால் தடையின்றி உங்களுடைய குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதாவது வருடத்திற்கு ஒரு முறையாவது வீட்டில் மாவிளக்கு ஏற்றி குலதெய்வத்தை நினைத்து வணங்குவதால் குலதெய்வத்தின் அருள் ஆசி பரிபூர்ணமாக உங்கள் குடும்பத்திற்கும் மற்றும் உங்கள் பரம்பரைக்கும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த மாவிளக்கு ஏற்றி வழிபட்டால் உங்கள் குடும்பத்தில் எப்பொழுதும் கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் வராத வண்ணம் காத்து கொள்ளும். அதாவது இந்த மாவிளக்கு தீபம் உங்கள் வீட்டில் ஏற்றி வந்தால் உங்கள் வீடு சுபிட்சமாகும் மற்றும் பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டாகும். பிரச்சனைகளே இல்லாத நிலை உண்டாகும். இந்த மாவிளக்கு உங்கள் வீட்டில் ஏற்றி வந்தால் உங்கள் வீட்டில் துஷ்ட சக்திகள் நெருங்காது மற்றும் தீய சக்திகள் விலகி போகும். உங்கள் வீட்டில் எப்பொழுதும் கலகலப்புடன், சந்தோஷத்துடன், மன அமைதியுடன், ஒற்றுமையுடன் உங்கள் குடும்பம் சுபிட்ச நிலையில் உண்டாகும்.
எப்பொழுதும் நோய்கள் இருக்கின்ற வீடுகளில் நோய்கள் இல்லாத வண்ணம் காணப்படும் மற்றும் குடும்பத்தில் ஆரோக்கிய நிலை மேம்படும். குழந்தைகளின் கல்வித்திறன் மேம்படும். அவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவர் மற்றும் அவர்கள் கல்வியில் ஆர்வம் உள்ளவர்களாக மாறுவார்கள். எப்பொழுதும் நம்ம வீட்டில் வருடத்திற்கு ஒரு முறையாவது மாவிளக்கு தீபம் ஏற்றி குலதெய்வத்தை வணங்க நம்முடைய குடும்பம் வளர்ச்சி பெறும். திருமண தடைகள் நீங்கும் மற்றும் வேலை வாய்ப்பின்மை, குழந்தையின்மை, வியாபார முடக்கம் போன்ற நிகழ்வுகள் வராத வண்ணம் இந்த மாவிளக்கு தீபம் நம்முடைய குடும்பத்தை காப்பாற்றும். எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் அந்த தடைகள் விலகி போகும். வாழ்க்கை மேம்பட முயற்சிகள் எல்லாம் வெற்றி உண்டாகும். இவ்வளவு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த மாவிளக்கு தீபத்தை நம் இல்லங்களில் வருடத்திற்கு ஒரு முறையாவது ஏற்றி வந்தால் நம்முடைய குடும்பத்தில் இருக்கும் இன்னல்களும் துன்பங்களும் காணாத வண்ணம் போகும். இந்த மாவிளக்கு தீபம் நம்முடைய குலதெய்வத்தை நினைத்து போடலாம், அல்லது அம்மனை அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினைத்து போடலாம். தை மற்றும் ஆடி மாதங்களில் கோவில்களிலும் வீடுகளிலும் போடலாம், அல்லது வீடுகளில் மட்டும் போடலாம், அல்லது கோவிலுக்கு சென்று போடலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்படி மாவிளக்கு தீபம் கோவில்களில் போடுவது என்பதை நம்ம பார்த்தோம். அதே போன்று புரட்டாசி மாதத்தில் இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு சனிக்கிழமையை தேர்ந்தெடுத்து நம்ம மாவிளக்கு போடலாம். குடும்பத்தில் வழக்கம் இருந்தாலும் சரி, வழக்கம் இல்லை என்றாலும் சரி, நம்ம மனதார நம்முடைய குலதெய்வத்தை நினைத்து இந்த மாவிளக்கு தீபம் ஏற்றி வந்தால் நம்முடைய குடும்பத்தில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் என்பது நம்பிக்கை. என்ன அன்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம மாவிளக்கு எப்படி போடுவது, மாவிளக்கு போடுவதின் அர்த்தம் என்ன என்பதை நாம் இன்னைக்கு விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் நமக்கு புண்ணியம் கிட்டும். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.